இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விஞ்ஞான வளர்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக இப்பொழுது இந்த ஏஐ என்று சொல்லுகின்றார்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லி புதிய ஒரு அறிவியல் உலகத்திற்குள் நம்மை அழைத்து செல்வதற்கு உலகமானது தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நம்முடைய கரங்களை அலங்கரித்து கொண்டிருக்கின்றது தொலைபேசி வழியாக. அதே நேரத்திலே நாம் இன்று பயணம் செய்வதற்கு பெரும்பாலும் பலர் ஏற்கனவே அறிமுகமாகியிருந்த ஒரு சில நகரங்களாக இருந்தாலும் நாம் கூகுள் மேப்பை பயன்படுத்துகின்றோம். பல நேரங்களிலே பல மனிதர்கள் அந்த கூகுள் மேப்பை பயன்படுத்தி குட்டையிலும் ஆற்றிலும் இறங்கியதாகவும் செய்தித்தாள்களில் நாம் படிக்கின்றோம். எனவே இப்படி அறிவியல் வளர்ச்சிகள் நம்மை ஒரு வேறு உலகத்திற்கு நம்மை அழைத்து சென்று கொண்டிருந்தாலும், ஆனால் இறைவன் விரும்புவது அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த நுண்ணறிவு கிடையாது. மாறாக முன்மதியுடைய ஒரு மனிதனாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு குறிப்பிடுகிறது. அந்த காலத்திலே சாலை ஓரங்களிலே இந்த பெயர் பலகைகள் இருக்கும். ஒரு ஊருக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று அந்த பெயரை, ஊரின் பெயரை எழுதி அம்புக்குறியிட்டு அதிலே எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த தூரமானதும் குறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்று நாம் பல நேரங்களிலே அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த பெயர் பலகைகள் தெளிவாக இருக்காது. ஒரு சில நேரத்திலே அதில் எதையாவது பூசி வைத்திருப்பார்கள், அல்லது ஒரு போஸ்டரை ஒட்டி வைத்திருப்பார்கள், அல்லது விளையாட்டுத்தனமாக சிறுவர்களோ அல்லது வாலிபர்களோ செய்து வைத்திருப்பார்கள். அந்த பெயர் பலகையை வேறு பக்கமாக திருப்பி வைத்திருப்பார்கள். ஆனால் அப்பொழுது அந்த வழியாக வருகின்ற புதிய நபர் ஏதாவது ஒரு பெயர் பலகை இருக்குமா என்ற ஒரு எண்ணத்தோடு அவர் எதிர்பார்ப்போடு வந்து கொண்டிருப்பார். தொலைவிலே ஒரு பெயர் பலகையை பார்த்தவுடன் நிச்சயம் இதிலே நமக்கு தேவையான குறிப்புகள் கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தோடு அவர் அதனை நெருங்கி செல்லுகின்ற பொழுது இந்த ஏமாற்றங்கள் அனைத்தும் அவருக்கு இருக்கும். பெயர் சரியாக தெரியாது, அல்லது அழிந்து போயிருக்கும், அல்லது யாராவது அதனை அசமாவிதம் செய்து வைத்திருப்பார். இவை அனைத்தும் ஒரு சில நேரங்களிலே நமக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். ஆனால் அந்த பெயர் பலகைகள் என்ன செய்ய முடியும்? அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. இறை இயேசுவில் அன்புக்குரியவர்கள், ஏறக்குறைய சீடத்துவ வாழ்வும் அப்படிப்பட்ட வாழ்வு என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சுட்டி காட்டுகிறார். எனவே ஆல்துஸ் கிறிஸ்துஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு குரு என்பவர் கடவுளுக்கு இயேசுவுக்கு அடுத்தபடியான ஒரு மனிதர் என்று சொல்லுவார்கள். அதே போன்று ஆண்டவர் இயேசுவிலே விசுவாசம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் ஒரு மறு கிறிஸ்துவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்வு என்பது பல நேரங்களிலே அப்படிப்பட்ட அந்த பழங்காலத்து பெயர் பலகைகளை போன்றுதான் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்வு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு இருப்பதாக நாம் உணர்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த சாலையை பராமரிக்கின்றவர்கள் ஏதோ மாதத்திற்கு ஒரு முறை என்று வருகின்ற பொழுது அதனை பார்த்து அதனை மீண்டுமாக சரியான நிலைக்கு கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். அதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே நமக்கு கூறுகின்றார். எனவே தூய ஆவியானவர் உங்களுக்கு என்றும் துணையாக இருப்பார். எந்த ஒரு நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் அந்த நிலையிலிருந்து இறங்கிவிடக்கூடாது. மாறாக நீங்கள் விடாப்பிடியாக நீங்கள் பற்றி கொண்ட விசுவாசத்திற்கு உறுதியாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தூய ஆவியானவர் அந்த நேரத்தில் வந்து உங்களை கரம் தூக்கி விடுவார். நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துவார் என்கின்ற ஒரு வாக்குறுதியை இறைவன் கொடுக்கிறார். சீடர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்தில், யோவானுடைய சீடர்கள் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள் என்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து சீடர்கள் கேட்டார்கள். அப்பொழுது இறைவன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜெபத்தை மணிக்கணக்கிலே செய்யக்கூடிய ஒரு ஜெபத்தை சொல்லித்தரவில்லை. மாறாக ஒரு ரத்தின சுரூபமாக கடவுளோடு எப்படி உரையாட வேண்டும் என்கின்ற ஜெபத்தை சொல்லுகிறார். ஆனால் அதே இறைவன் தன்னுடைய சீடர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு மிகுந்த பெரிய ஒரு அறிவுரையை கொடுக்கின்றார். காரணம், கடவுளின் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் தன்னுடைய வார்த்தையை எளிதில் விட்டுவிட்டால் அதை மீண்டுமாக கூட்ட முடியாது. எனவேதான் சொல்லுகிறார், நீங்கள் பேச வேண்டியது செய்ய வேண்டியது அனைத்தையும் இறைவனுடைய துணையோடு நீங்கள் செய்கின்ற பொழுதுதான் என்னை நீங்கள் அங்கே பிரதிபலிக்கின்றீர்கள். எப்பொழுது நீங்கள் என்னை மறந்து பேசுகின்ற பேச்சுகளும் செய்கின்ற செயல்களும் பல நேரங்களிலே பிற மனிதர்களுக்கு ஒரு தவறான உதாரணமாக மாறிவிடுகின்றது என்பதை அங்கே ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே நாம் எதையாவது செய்துவிட்டால் ஒரு கிறிஸ்துவர் இப்படி செய்திருக்கலாமா என்று தான் சொல்லுவார்கள். அல்லது ஒரு குருவானவர் எதையாவது சொல்லிவிட்டால் ஒரு குருவானவர் இப்படி பேசலாமா, இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனிதனிடத்திலிருந்து அவர்கள் ஒரு வித்தியாசத்தை எதிர்பார்க்கின்றார்கள். எல்லாரும் போலும் பேசுவதும் எல்லாரும் போலும் செயல்படுவதும் ஒரு ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு அடையாளம் அல்ல. மாறாக ஆண்டவர் இயேசு எப்படி ஒரு வித்தியாசமான மனிதராக அன்றைய காலகட்டத்திலே மறைநூல் வல்லுநர்கள், பரிசேயர்கள், சட்ட வல்லுநர்கள், சாதாரண மக்கள் இவர்களுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசமான மனிதராக அவர் செயல்பட்டார். எனவே நாமும் ஒரு வித்தியாசமான மனிதராக செயல்படும் வேண்டும் என்பதை உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. பல நேரங்களிலே கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் பற்றி ஒரு சில தவறான கருத்துக்களை ஒரு சில மனிதர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனாலும் அந்த மனிதர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள்? நம்மிடத்திலிருந்து ஒரு வித்தியாசம், அது மற்ற மனிதனிலிருந்து மாறுபட்டதாகவும், அதே போன்று அந்த வித்தியாசம் என்பது, அந்த புதுமை என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சுட்டி காட்டுகிறார். எல்லாரும் போல நாமும் இருந்து விடலாம் என்ற அந்த எண்ணம் உன்னில் இருக்கக்கூடாது. மாறாக மற்றவர்களை விட நீ ஒரு வித்தியாசமான மனிதனாக மாற வேண்டும். அதற்கு நான் தூய ஆவியானுடைய துணையை என்றும் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்று இறைவன் வாக்களிக்கிறார். எனவே கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நாமும் பரிசுத்த ஆவியுடைய அருள் பெற்று அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்பட்டு அந்த வித்தியாசத்தை மக்கள் மத்தியிலே நாம் செயல்படுத்தி வாழ்வதற்கான அருள் வரங்களை வேண்டி நாம் தொடர்ந்து இந்த பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.